சபையோர்களே, பெரியோர்களே,
தாயோர்களே,
சபையோர்களே பெரியோர்களே,
சபை நிறைய வந்த தாய்மார்களே,
தாய்மார்களே,
தாய்மார்கள் வந்து கூடிட்டாலே போதும், கூட்டம் களை
சரிதான்.
சபையோர்களே,
கட்டிரும்.
அம்மா
சபையோர்களே, பெரியோர்களே,
அம்மா
ஆமா,
எங்களை பெற்றெடுத்த தாய்மார்களே,
எங்களை பெத்தெடுத்த தாய்க்கு வாங்க. அம்மா,
இதோ இந்த உங்கள் பிள்ளையாகிய சுதா நான்
இந்த அம்பிகை அங்கீகரிக்கண்ணி அகிலாண்ட கோடி
பிரம்மாண்ட நாயகி பகவதி அம்மன் வாசலில்
கன்னியாக அவதாரம் செய்த பகவதி வாசல்ல
அம்மா
நாங்கள் அரக்கன்கதை பாட இருக்கிறோம்.
எவன எனக்கு அரங்கேற்ற விழா இல்லையா,
அம்மா சரிதானா?
அதனால் என் அரங்கேற்ற விழாவை காண வந்திருக்கும் பக்தர்கள் எல்லாம் மற்றும் வில்லிசை கலைஞர்கள் அனைவருக்கும், துணை பாடகர்கள் அனைவருக்கும், அடி மேலதாள வித்துவான்கள் அனைவருக்கும், ஊர் நாட்டாமை தர்மகர்த்தா பொக்கிஸ்தார் கணக்கப்பிள்ளை
காண வந்திருக்கும் பக்தர்கள் எல்லாம் வில்லிசை நாங்க வருக வருகன்னு அம்மா வந்திருக்கோம். ஊரு நாட்டாமை அவர்களுக்கும் அனைவர்களுக்கும் நாங்க பாதம் தொட்டு நாங்க நமஸ்கரிக்கிறோம்.
அனைவர்களின் ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் எனக்கு இருக்க வேண்டும்.
ஏன்னா நீங்க எல்லாருமே வந்தாலே போதும்.
உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்ததற்கு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
ஒரு வில்லிசை வந்து அரங்கேற்றி அது மேலும் மேலும் வளர உயரும்னு சொன்னா நம்மள மாதிரி வில்லு மேளம் இந்த ஊர் மக்கள் எல்லாரும் உறுதுணையா இருந்து கை தூக்கி விடணும். நம்ம வில்லுன்னு இல்ல, எந்த வில்லு படிச்சாலும் அரங்கேற்றி வச்சாலும் நம்ம வில்லிசையெல்லாம் போய்
சரிதானா? அம்மா
பாருலகத்திலே காதி பெற்ற பண்பொழிமால் மாரியம்மான்னு சொன்னாதான் உலகமெங்கும் தெரியும். அப்பேற்பட்ட மாரியம்மாளுடைய தவச்செல்வி எங்க மைனி சுதாலட்சுமி இன்னைக்கு அரங்கேறி உள்ளார்கள். இவர்களுடைய செய்யும் தொழில்கள் எல்லாம் கோட்டமாட சுவாமியுடைய அருளால வாழ வேணும் சாமி, வளர வேணும், ஏ வளர வேணும், ஏ செய்யும் தொழில்கள் எல்லாம் சிறப்பு பெற்று வளர வேணும்.
ஏமன வாங்க புகழ்ந்து சொல்லி என் மருமக சொன்னாவல்ல வாழ வேணும் வளர வேணும் இப்ப சொன்னாவல்ல, அதனால வாழையடி வாழையா வளர்ந்துகிட்டே இருக்கணும்.
சொல்லி அம்மா மருமக சரிதான். அம்மா ஆமா, வாழையடி வாழையா வளரத்தானே செய்யணும்.
ஆமா, அதனால ஏமனா நிறைய எல்லாரும் பொன்னாட போத்திருக்கு,
அம்மா அம்மையா, ஆமா சரிதான். ஆமா, எல்லாருமே பொன்னால.
வந்திருக்கும் அத்தனை கலைஞர்களும் பொன்னாட போத்திருக்கு.
ஆமா
எல்லாருமே பணம் கொடுத்து நம்மளை பரிகரித்துள்ளார்கள்.
சரிதான். ஆமா
அவருடைய குடும்பம் கொலகோத்திரம்.
ஆமா
அவர்கள் குடும்ப குல கோத்திரங்கள், உற்றார் பெற்றார் உறவினர்கள் எல்லாம்
ஆமையா, இந்த பகவதியுடைய அருளாலையும்
மக்கள் நல்ல மனைவியோடு இந்த பகவதி அம்மன் அருளால
நீடோடி நீடோடி ஆமையா ஆமோ
வாழ வேண்டும். அவர்கள் வளர
வளர வேணும்
வாழ வேண்டும்.
வேணும் வளர வேணும்
வளர வேண்டும்.
சாமி வளர வேணும்
தலைமுறை
சன்னதி சாமி வளர வேணும்.
அவர்கள் ஒன்று பத்து
பத்தே நூறு கோடியா உயர வேணும் கையிலை போதா
உயர வேணும். செய்யும் தொழில்கள் எல்லாம்
தொழிலெல்லாம் விருத்தியாகிய
ஐயா விருத்தியாகி
ஐயா விருத்தியாகிய
சிறப்புடனே.
வாழ்க வாழ்க ஐயா விருத்தியாகிய
இப்படி பரிசளித்து அன்பு பாராட்டிய அனைத்து உள்ளங்களுக்கும்
நீடோடி நீடோடி வாழ்க வாழ்கனே.
அவர்கள் குடும்பங்கள கோத்திரங்கள் மக்கள் மனைவியோடு நீடோடி காலம் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறோம்.
அமையா
பாதிமதி மான்மழுகும்
ஆமோ
கங்கையோடு பாம்பணிந்து
கங்கையோடு பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
ஆமோ
ஆதிசிவன் மோகமது கலிதமாகி
ஆதிசிவன் முகமதி கடிதமாகி
அச்சுதன் என் பெருமாள் இரு கரத்தினால் ஏந்த
அச்சுதல் என்பெருமாள் இரு கரத்தினால் எந்த
ஜோதிமணி விளக்கு ஒளிவு போல்
சோதி மணி விளக்கு ஒளிவு போல்
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூணூல் இளங்க தோன்றி
ஆமோ
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக வந்து பிறந்த
அமையா ஆமோ
தர்ம சாஸ்தாங்கதையை பிரித்து
பிரித்து சொல்லுவோமே. ஆ
தானாகிய பொண்ணு வள்ளி
கைலாசத்தோ
தானாகிய பொண்ணு வள்ளி
கைலாசத்தே
ஐயோ கைலாஸ்
ஆசத்தோ
தர்க்கன் சிவமானோ
கொலவேரங்கோ அங்க தர்க்கே
ஹலோ ஹலோ
ஆதி வெள்ளி எனும் கைலாஸ்
கைலாசத்தோ
அரணோடு பார்வதியும்
கொலுவேரந்தா
இந்திர லோகமனோ பிரமலோ
அயதோ
இந்திரன் இந்திராணியும்
இந்த அழியும் கொலுவீரந்தா
சத்திய லோகமனோ
பரமலோகத்தோ
சதுர்முகன் சரஸ்வதியும்
கொலுவீரந்தா
அங்கே வளரும் வைகுண்ட ஸ்தலம்
யா தலமாவிலோ
வளரும் வைகுண்ட
சாமி தலமாவிலோ
பச்சமலட்சுமியும்
கொலுவீரந்தோ. போடு போடு வாழும் பெருமாள் லட்சுமியா. போடு
முப்பத்தி முற்கோடி தேவர்கள்
தேவர்களோ
நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி
ரிஷிமார்களோ
அகஸ்திரரோடு
புலதீஸ்வரோ
அழகு கலைக்கோட்டு
மாமூனையோ
அமர தேவரோடு
அவருட முனிவரெல்லாம்
அஷ்டத்துக்கு பாலகரும்
கொலுவேரங்கோ
யானை மூகத்தந்தி
கணவாதியோ
ஆறு முகத்துடனே
வேலவனோ
சுடரும் ஒளிவுதனே
தனி நாரதரோ
ஜோதி மார்க்கண்டையன் கொழுவி
இரண்டோ
நந்தி படைகளோடு
சாமி பூதங்களோ
நந்தி படைகளோடு
பூதங்களோ
நான்கு லட்சம் கோடி.
பியாசாடலோ யா பூதங்களோ கையில நாலு லட்சம் கோடி.
அப்பேற்பட்ட இறைவன் வாழக்கூடிய கைலாச வாசலில்
ஆதி கைலாசபதிகள் எல்லாம்
சாட்சாதி சிவபெருமானோடு
சாட்சாதி சிவபெருமானோடு
இன்னும் யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகிறார்கள் தெரியுமா?
இல்ல கையிலே இல்லை யார் யாரெல்லாம் கொலுவிருக்கா?
சுவாமி?
சக்தி சூரியானோ சக்தி சூரியானோ
ஆகாயத்தில் சூரியன், ஆகாயத்தில் அன்பு கூலி சந்த் ஆகாய ஆகாய கங்காதேவி
சந்திரனோ ஐயா வாணியோடோ ஐயா வாணியோடோ கொலுவருக்கு ஆ கெங்காரோடி கொலுவருக்கா
அங்கொழுவிருக்கும் நாளையில கடவுளான பகவான் தெய்வலோக ரம்பையர் திருநடனம் ஆடுவார், ரம்பையவ வருவார், நடனங்கள் ஆடுவார், ஊர்வசியாய் வருவார், உல்லாசமாய் பாடு மே சரஸ்வதி வருவாள்.
இளையா பகவானுக்கு எல்லோ
சரஸ்வதி அம்மா
சங்கீதமும் பாடுவாரா சிவனுக்கு சங்கீதமும் பாடுவாரா.
அப்பேற்பட்ட இறைவன் வாழக்கூடிய கைலாசபதியிலே
ஆமோ
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமாள்
சாட்சாதி சிவபெருமானோடு
நீலகண்டன் கரைக்கண்டன் காலகண்ட மூர்த்தி என்றும் அழைக்கப்பட்ட சங்கரன் சதாசிவன் சர்ப்பாகரன் சாலாசூலன் காலாகலன் காமதக்கண்ணன் கண்கண்ணன் திருநயன் திகம்பரன் திரிசூலன் திருநீலகண்டனாகிய சிவபெருமாள் யானைத்தோல் கோர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு உமா மகேஸ்வரியோடு உடையவன் பகவான் கொலுவிருந்து வருகிறார்.
ஆமா.
அப்படி கொலுவிருந்தும் வரும் பகவான் ஈரேழு பதினான்கு உலகங்களை படைத்தார்.
ஆமா.
ஈரேழு பதினான்கு உலகங்களுக்கு ஏழு சப்தாசாரங்கள் சூழ்ந்த கடல்களை படைத்தார்.
ஆமையா. கடல்களையும் படைத்தார்.
ஏழு சப்தாசாரங்கள் சூழ்ந்த கடல்களுக்கும் ஈரேழு பதினான்கு உலகங்களை படைத்து இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களை படைத்தார்.
படைத்து ஆமையா.
ஏழு சப்தாசாரங்கள் சூழ்ந்த கடல்களையும் படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையும் கற்பைக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் இருக்கும் குஞ்சியையும் ஈசன் படைத்து மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்கள் ஆடு மாடு கன்று காடைகளோடு ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உடைய மானிட மனுக்களை ஆண்டவன் படைத்தார்.
படைத்து ஆமா. ஆமையா. படைத்து ஆமா. ஆமையா. ஆமா. ஆமா.
மண்ணுக்கு ஓரறிவு, முள்ளுக்கு ஈரறிவு, நான்கு கால் பட்ட மிருகங்களுக்கெல்லாம் ஐந்து அறிவு, நாமளுக்கு மட்டுமே ஆறு அறிவு.
அறிவு, ஈரறிவு, ஆமா, ஆறறிவு.
ஆறு அறிவை ஆண்டவன் கொடுத்து நமக்கு மூவாசையை கொடுத்தார்.
ஆமையா, ஆமா, பொன்னாசை, ஆமா, ஆமா, கொடுத்து
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, மூவாசையை கொடுத்து நமக்கு ஆண்டவன் எஞ்சான் உடம்பை கொடுத்தார்.
ஆமையா.
எஞ்சான் உடம்பு என்றால் அவரவர்கள் கையால அவர்கள் உடம்பை அளந்து பார்த்தோமானால் நம் உடம்பு எட்டு ஜான் இருக்குமா?
என்ன? ஆமா, ஆமா, எட்டு ஜான் இருக்கும்.
அதுதான் எஞ்சான் உடம்பு.
ஆமா, ஆமையா,
எஞ்சான் உடம்புக்கு ஒரு ஜான் வயிற்றை ஈசன் படைத்தார்.
ஆமா,
அப்படி படைத்த மனுக்களை காத்து ரட்சித்து
ஆமையா
படைத்த மனுக்கள் இவ்வுலகில் வாழ வேண்டும் என்று இவ்வுலகை மூன்றாகவே வகுத்தார்.
என்றோ என்ன உலகமெல்லாம்?
அதலை என்றும் சுதலை என்றும் ஆதி பாதாளம் என்றும் இவ்வுலகை மூன்றாக.
ஆமா, என்றோ என்றோ.
அவனும் அடுத்த அண்ணாவி தானே.
அடுத்து அடுத்து கமலாக்கா வாங்க வாங்க வாங்க. இருக்கட்டும் ஐயா. கமலாக்காக்கு மணிகண்டன் நாதஸ்வரம் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி மகிழ வைப்பார்கள். அப்படி நாச்சியார் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை வழங்கப்படுகிறது. ஐயப்பன் அண்ணா அவர்கள் வில்லு மேடைக்கு வரவும். ஐயப்பன் அவர்கள் வில்லு மேடைக்கு வரவும். நாதஸ்வர சக்கரவர்த்தி மணிகண்டன் அச்சன்புதூர் மணிகண்டன் மேளம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தியுள்ளார்கள். ஆமா, வடகரை செல்வமண்ணா அவர்களுக்கு வில்லிசை தென்றல் செல்வமண்ணா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி முருகன் அவர்கள் கௌரவப்படுத்தியுள்ளார்கள். சுதாலட்சுமி அரங்கேற்ற விழாவை முன்னிட்டு இப்பொழுது கௌரவப்படுத்தியுள்ளார்கள். வாங்க அண்ணாச்சி, லட்சுமணன் அண்ணாச்சி வாங்க. ஆமா, இப்பொழுது லட்சுமணன் அண்ணாச்சி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தியுள்ளார்கள். ஆ ஆட்டம்.
பேர் தெரியாது. சபரிநாதன் அவர்கள் ஆலயத்திற்கு வர வேண்டும். வண்டி செல்வம் முருகன் அவர்கள் ஆலயத்திற்கு வர வேண்டும். முருகன் கொடை உத்துவான் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தியுள்ளார்கள். வண்டி செல்வம் உடுப்பு அவர்களுக்கு சபரிநாதன் அவர்கள். அப்படி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றியுள்ளார்கள். வாழ்க வாழ்க. ஆறுமுகசாமி அவர்கள் ஆலயத்திற்கு வர வேண்டும். சபரிநாதன் அவர்களுக்கு உடுக்கு வித்துவான் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தியுள்ளார்கள். அடி அடி அக்கினி முருகன் கொடம் கொடம்பாடி அக்கினி முருகன். அடி கிளப்புலூர் மாரியம்மா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தியுள்ளார்கள். கருமேனி மாரியம்மாள் அவர்களின் சிசிய பிள்ளை கருமேனி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தியுள்ளார்கள். ஆறு பேர் மாரியம்மா சிசிய ஆறு. பண்பொழியில் உள்ள அனைத்து வில்லிசை கலைஞர்களும் முன்னால் வர வேண்டும். மற்றும் எங்களுடைய திருமல கோவில் அடிவாரம் எங்க சித்தப்பா டி மகாலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தியுள்ளார்கள். ஆமா, வந்த அனைத்து சொந்த பந்தங்கள் மற்றும் கிராமிய இசை கலைஞர்கள் அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது சாஸ்தாவோட கதை திரும்பவும் ஆரம்பமாக இருக்கிறது.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.